அனைவருக்கும் வணக்கம். இடைத்தேர்தல் நடைபெறும் தஞ்சாவூர், அரவக்குறிச்சி மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய 3 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு வந்தார் திமுகவின் ராஜ்யசபா உறுப்பினர் கனிமொழி. குறிப்பாக திருப்பரங்குன்றம் தொகுதியில் கணிசமாக உள்ள நாடார்கள், நாயக்கர்கள், முத்தரையர் சமூக மக்களின் ஆதரவை பெறும் பொருட்டு அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி முடித்திருந்தார். கனிமொழிக்கு கொடுத்த நம்பிக்கையின்படி 3 இடைத்தேர்தல் தொகுதிகளிலும் திமுகவை ஆதரித்து முத்தரையர்களும் நாடார்களும் வாக்குகளை சேகரித்து வந்தனர். கடைசி கட்ட தீவிர ஓட்டு வேட்டையிலும் அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கடைசி 2 நாட்கள் பிரச்சாரத்துக்கு நீங்கள் வாருங்கள் என கனிமொழியை அழைத்துள்ளனர் அந்த சமூகத்தினர். அதன்படி தனது பிரச்சார பயண திட்டத்தையும் வகுத்துள்ளார் கனிமொழி. ஆனால் இதில் திடீர் திருப்பமாக கனிமொழி பிரச்சாரத்திற்கு செல்வதற்கான அனுமதியை ஸ்டாலின் வழங்கவில்லை என்றும் எல்லாவற்றையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று ஸ்டாலின் சொல்லிவிட்டதாகவும் பேசிக்கொள்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். ஸ்டாலினின் கட்டளையை மீற நினைக்காத கனிமொழி தன்னை பிரச்சாரத்துக்கு அழைத்தவர்களிடம் நிலைமையை விளக்கியிருக்கிறார். திமுகவிற்கு ஆதரவாக தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அந்த சமூகத்தினருக்கு கனிமொழி பிரச்சாரத்துக்கு வராதது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பலன் தேர்தல் முடிவுகளில் எதிரொலிக்கும் என்கிறார்கள் விஷயம் அறிந்தவர்கள். ஏற்கனவே அழகிரியை ஒதுக்கியதால் மதுரை மண்டலத்தில் திமுக படுதோல்வியை சந்தித்துள்ளது. கனிமொழி களம் இறங்கிய பின்புதான் தென் மாவட்டங்களில் திமுக கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பித்துள்ளது. இப்போது அவரையும் ஒதுக்க நினைக்கிறார்கள். திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதை விட கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் போதும் என்ற நினைப்பிலேயே சிலர் செயல்படுவதாக கிசுகிசுக்கிறார்கள் உடன்பிறப்புகள். நன்றி.